Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கத்திரி செடி வந்து நம்ம ஹோம் கார்டனில் வச்சுருக்கிறவங்க எப்படி பராமரிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மெயினாக கத்திரி செடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அஸ்வினி பூச்சும் வெள்ளை, அதாவது மாவு பூச்சி இருக்கு இல்லையா, அந்த பூச்சி தான் நமக்கு வந்து பெருசாக தொந்தரவு கொடுக்கும். அதிலிருந்து நாம் எப்படி நம்ம தோட்டத்தில் இருந்து மெயின்டைன் பண்ணுறது பார்த்திங்கன்னா, இது வந்து நம்ம அதாவது மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க, இது மாதிரி சின்ன சின்னதாக வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் வச்சுருக்கலாம், அவங்களுக்கு மட்டும்தான் இது பயன்படும். பெரிய தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை வந்து பயன்படாது. ஏன்னா நம்ம கொஞ்சமாக செடி வச்சுருப்போம், ஈஸியாக பராமரிச்சுக்கலாம். இந்த செடி பாருங்கள் எவ்வளோ பெரிய செடி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து எனக்கு 2 வருஷத்து செடிங்க. 2 வருஷமாக இன்னமும் எனக்கு காய் கொடுத்துட்டு தான் இருக்குது. இன்னும் 6 மாதத்துக்கு மேலே இந்த செடி ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இலைகள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு இடத்துலையும் கொத்து கொத்தாக புதுசாக துளிர் விட்டுருக்கிறது உங்களுக்கு பார்க்கும்போது நல்லாவே தெரியும். ஒவ்வொரு இடத்துலையும் புதுசாக துளிர் விடும் போதெல்லாம் அந்த இடத்துல பூ இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நான் மாவு பூச்சி, இந்த அஸ்வினி பூச்சிலாம் பார்த்தா டக்குன்னு அந்த இலைகளை வந்து உடனே யோசிக்க மாட்டேன், கட் பண்ணி எடுத்துருவேன். கட் பண்ணி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாக தான் பிரான்ச்சஸ் வருது, துளிர் விடுது. தைரியமாக நீங்கள் வந்து அந்த இலைகளை எடுக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. நம்ம வீட்டில் வந்து நான்வெஜ் சமைக்கிறவங்களா இருந்தால் மீன் கழுவுறது, இந்த கருவாடு கழுவுறோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து இந்த செடிகள் மேலே தெளித்து விடுங்க. அந்த வாசனைக்கு பார்த்திங்கன்னா அந்த நாற்றத்துக்கு இந்த மேலே வந்து எந்த ஒரு பூச்சியுமே சீக்கிரமாக வந்து உட்காராது. அதை கண்டிப்பாக நாங்கள் வந்து செய்வோம். எப்படி பார்த்தாலும் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை மீன் கழுவுறது, கருவாடு கழுவுற தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுருவோம். நீங்கள் வந்து அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இது மாதிரி 1 2 பூச்சிகள் இருக்கும் போது செடியில் இருக்க இலையை கட் பண்ணி எடுத்துடுங்க. எப்படி பார்த்தாலும் நம்ம தோட்டம் வச்சுருக்கிறவங்க பார்த்திங்கன்னா நம்ம 1 2 செடிகள் இருந்தாலும் காலையில் எழுந்திரிச்சி தான் செடியை பார்க்கறது, ஈவினிங் டைமில் பார்க்கறது, அதெல்லாம் வந்து மனசுக்குள்ளே ஒரு ஆசையோடு நம்ம அந்த செடிகளை வளர்த்துவோம். அது மாதிரி நீங்களும் அது மாதிரி இருந்தீங்கன்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த செடியில் இருக்கக்கூடிய பூச்சிகள் நம்ம கண்ணுக்கு தெரியும். தெரிஞ்சதும் எதையுமே யோசிக்காதீங்க. அந்த மாதிரி இலைகளை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு செடிக்கு பக்கத்தில் வைக்காமல் தூரமாக வந்து மக்கிற குப்பை டப்பாவோ இல்லையா எரித்து கூட விட்டுறலாம். அதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த பூச்சி வந்து பரவாமல் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.